ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என் செல்லத்திற்கு இந்த வாராகியின் குரல் கேட்கிறதா? இந்த வாராகி வந்திருப்பதுதான் புரிகிறதா? கவலைக்கு இடம் கொடுத்து கொண்டு இருக்கும் உன்னை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். உனக்கு தைரியத்தை தருவதற்காக வந்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு இந்த வாராகி துணையிருப்பேன் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். நீ கவலைப்படும்படி எதுவும் பெரிதாக நடந்து விடாது. ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ இப்பொழுது இருக்கும் சந்தோஷம் உனக்கு இரட்டிப்பாகும் நேரம் இது. நீ மிகவும் சந்தோஷமாக இருக்கும் நேரம் இது. அந்த சந்தோஷத்தில் திகைத்து திக்குமுக்காடும் நிலை உண்டாகும். நீயே அப்படி ஒரு சந்தோஷப்படுவாய். நீ எந்த போய் பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது உனக்கு அது உடனே கிடைக்கும். எது கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அது உனக்கு உடனே கிடைத்துவிடும். அதற்கான நேரம்தான் இது. நல்ல நேரமாக இருக்கிறது. நல்லதை அனுபவிக்கும் நேரமாக இருக்கிறது. கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரத்திற்காக நீ காத்திருந்தாயல்லவா? அந்த நேரம்தான் வந்துவிட்டது. உனக்கு தக்க தருணத்தில் அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி வழி சொல்வேன். இந்த வாராகி இருக்கும் வரை உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே. நீ என்ன நினைத்து எதை தொடங்குகிறாயோ அது நீ நினைத்த விதத்தை விட அதிகமாக மிகவும் வலுவானதாகவும் மிகவும் திறமையான உன்னை முன்னேற்றுவதாகவும் இருக்கும். நீயே ஆச்சரியப்படும்படி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமா என்று உன்னை நீயே பார்த்து கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். எந்த நிலையிலும் நீ கவலைப்படும்படி எதுவும் பெரிதாக நடந்துவிடாது. வாராகி என்பவள் சகலத்துக்கும் உரியவள் என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு சகலத்தையும் நான் அள்ளி தருவேன். நீ இப்பொழுது இருக்கும் இந்த நிலையை பார்த்து துவண்டு போய் இருக்கிறாய். இன்னும் என்னதான் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது? அனைத்தையும் பார்த்தாயிற்று. எப்பொழுதுதான் முன்னேற்றம் வரும்? நம்மும் மற்றவர்களைப் போல் எப்பொழுது வாழுவோம் என்ற கேள்விக்குறிகளெல்லாம் உனக்கு இருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கு அனைத்தையும் தருவேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்காது. நீ கவலைகளை விட்டுவிடு. நீ கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக நீ எதிர்பார்க்காத விதத்தில் அனைத்து நல்லதும் நடக்கும். நீ எந்த சூழ்நிலையிலும் நினைத்து பார். இதைவிட மிகவும் கவலைப்படுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெய்வ சக்தி கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு தெய்வ சக்தி இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீ எதிர்கொண்டு அதை தோற்கடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. எந்த துன்பம் வந்தாலும் இந்த வாராகி காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. உனக்கு யாரையாவது சந்திக்க வேண்டும், அவர்கள் மூலம் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை பிரார்த்தனை பண்ணி உன்னுடைய சட்டையில் கிராம்பு எடுத்து வைத்து கொண்டு செல். அதுடன் தொட்டால் சுருங்கி இலை கிடைத்தாலும் வைத்துக்கொள். அப்படி நீ சென்று வரும் பொழுது உனக்கு நீ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்து சென்றாயோ அது உனக்கு நிச்சயமாக பலன் தந்திருக்கும், பலன் தரும். சிறிது காலம் தாமதமானாலும் உடனே தோற்றுவிட்டோம் என்ற முடிவுக்கு வந்துவிடாதே. சில நேரங்களில் உடனே நடந்த விஷயமும் இருக்கு, சில நேரங்களில் சிறிது தாமதித்து நடந்தும் இருக்கிறது. அதனால் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த வாராகி உன்னுடைய எல்லா விஷயத்திலும் ஒருத்தியாக இருப்பேன். ஏனென்றால் என்னை வணங்கியவர்கள் வீட்டிற்கே நான் சென்று அவர்கள் குடும்பத்தில் ஒருவராகவே அவர்களுடன் வாழ ஆரம்பித்து விடுவேன். ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரியாது. அவர்கள் இல்லம் முன்னேறுவதை வைத்து அவரவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்முடன் வாராகி இருக்கிறாள் என்று குடும்ப நிலையானது முன்னேறும். அந்த இடத்தில் நான் இருப்பேன். ஏனென்றால் என்னை வணங்கிய குழந்தைகள் கீழே இறங்குவதை எந்த நாளும் நான் விரும்ப மாட்டேன். அவர்கள் அனைவரும் முன்னேறி செல்ல வேண்டும், வாழ்க்கைக்கும் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் ஏமாறாமல் முன்னேற்றம் அடைந்து அவர்கள் வாழ்க்கை வளமாக இருப்பதுதான் எனக்கு முக்கியமாக இருக்கும். வாராகியை வணங்கிவிட்டோம், ஏதோ அலட்சியமாக நினைக்கிறார்கள் வாராகி என்று யாரும் நினைத்துவிட வேண்டாம். எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த வாராகியின் கவனம் முழுவதும் தன்னை வணங்கிய பக்தர்களோடு தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு சோதனையோ, உனக்கு ஒரு பிரச்சனையோ, அல்லது உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமோ எது நடந்தாலும் அந்த இடத்தில் இந்த வாராகி நிச்சயமாக இருப்பேன். உனக்கான அனைத்தையும் தருவேன். நீ முதலில் தைரியமாக இருக்கவில்லை என்றால் அதை தான் நான் முதலில் தருவேன். ஏனென்றால் எது நடந்தாலும் தைரியம் ஒன்று மட்டும் இருந்தால் அவர்களால் முன்னேற முடியும். அனைத்துமே இல்லை என்றாலும் தைரியம் ஒன்று இருந்தால் வாழ்ந்துவிட முடியும், முன்னேற்றமும் வந்துவிடும். ஆனால் எல்லாமே இருந்து தைரியம் மட்டும் இல்லை என்றால் சாதிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். முதலில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை வைத்துதான் அனைத்தையும் சாதிக்க முடியுமே தவிர இதில் தைரியம் இல்லை என்றால் ஒரு நாளும் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் சாதிக்க முடியாது. தைரியமாக இருந்து அந்த குடும்ப சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து காட்டும் பொழுது, ஜெயித்தும் காட்டும் பொழுது கிடைக்கும் சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. அதனால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்ல விஷயமாக நல்லது நடப்பதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நான் செய்து தருவேன். உனக்கு நல்லது நடக்கும் பொழுதும் இந்த வாராகி தான் நிற்பேன். உன்னை கவலைகள் சூழ்ந்தாலும் அங்கு வாராகி தான் நிற்பேன். ஏனென்றால் உன்னுடைய கவலைகளை அகற்றி உன் வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கு நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. இத்தனை காலங்கள் நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் நடந்தது. நீ எதிர்பார்க்காமல் எத்தனை செயல்கள் நடந்தது. அதுபோலதான் இனிவரும் காலங்களும் உனது முன்னேற்றமும் உனது சந்தோஷமும் நீ எதிர்பார்க்காமலே உனக்கு அத்தனையும் வரும். உன்னுடைய நிம்மதியும் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பதற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் இந்த வாராகி செய்து உன் வாழ்க்கையை வளமானதாக மாற்றித் தருவேன். எந்த நிலையிலும் என்னை நீ மறக்காமல் என்னை நினைத்து நீ பூஜிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். நீ என்னை என்றுமே உதாசீனப்படுத்தாமல் எனக்கு நான் ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் உடனே இந்த இறைவனை வணங்கினால், இந்த தெய்வத்தை வணங்கினால் என்ற கேள்வியே வரக்கூடாது. அவரை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் என் தெய்வம் அது எனக்கு என்றும் துணை இருக்கும். நான் செய்த வினைகள் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அனைவர்பாலும் அன்பாக இருக்க வேண்டும். ஆனால் அனைத்திற்கும் ஒரு முடிவு கிடைத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி உதவி செய்து உன்னை கரம் கொடுத்து காப்பாற்றுவேன். தைரியமாக இரு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீ தைரியமாக இருந்தால் என்ன விதை சாதிக்க வேண்டுமோ அனைத்தையும் நீ சாதித்து விடுவாய். அதனால் நீ தைரியத்தை வரவழைத்து கொண்டு தன்னம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக நல்ல விஷயமாக நல்ல செய்தியாக உனக்கு விரைவிலேயே வரும். எதிர்கொண்டு காத்திரு. உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.